ஜாஃபர் சாதிக் பணத்தை வெள்ளையாக்க தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் மறைமுகமாகவே உதவி செய்துள்ளதாகவே பாஜக தலைவர் அண்ணாமலை அதிரடியாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜாஃபர் சாதிக்கின் நிறுவனமான கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தின் ஒப்பந்ததாரர் நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து பொருட்களை வழங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை 2022 முதல் 23 காலகட்டத்தில் தனது கோலிசன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்திருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதே காலகட்டத்தில் தான் ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தத்துக்கான பொருட்களை வழங்கியது ஜாஃபர் சாதிக்கின் கோலிசன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனம். குறிப்பிட்ட காலத்தில் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளதாகவே இதன் மூலம் தெரிய வருகிறது. பள்ளி கல்வி அமைச்சர் மகேஷ் இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு வந்தபோது நடந்தது என்ன என்பது பற்றி மதுரை மண்டல இணை கமிஷனர் செல்லைத்துறை விருதுநகர் கலெக்டருக்கு அறிக்கை அளித்துள்ளார். இசைஞானி இளையராஜா நேற்று முன்தினம் இரவு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு சென்றார். அங்கு அவருக்கு கோவில் வாசலிலேயே யானையை கொண்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவிலுக்குள் சென்று அவருக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. ஜீயர் சுவாமிகளும் இளையராஜாவுக்கு மரியாதை செய்தார். இந்நிலையில் கருவறைக்குள் இளையராஜாவை அனுமதிக்கவில்லை என்றும் அவர் அவமதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக கோவில் கருவறை என்று அழைக்கப்படும் கர்ப்ப கிரகத்தில் ஆதீனங்கள், மடாதிபதிகள், தக்கார்கள், அறங்காவலர்கள் போன்றவர்களும் மற்ற யாரும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. கருவறையில் அந்தந்த கோவிலில் பூஜை செய்யும் ஸ்தானிகர்கள், பட்டாச்சாரியார்கள், பரம்பரை குருக்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். அதே கோவிலில் வேறு சன்னதியில் பூஜை செய்யும் குருக்களாக இருந்தாலும் கருவறைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. ஆகம விதிப்படி கட்டிய கோவில்களில் பண்டைய காலத்திலிருந்து கடைபிடிக்கப்படும் நடைமுறை இதுதான். கர்ப்ப கிரகத்தின் முன் உள்ள இடம் அர்த்த மண்டபம். இந்த மண்டபத்தில் பட்டர், குருக்கள், ஓதுவார்கள், மடாதிபதிகள், கோவில் அறங்காவலர்கள் அனுமதிக்கப்படுவர். இது இடத்தை பொறுத்து கோவில் நிர்வாகத்தால் முடிவு செய்யப்படும். அப்படி இருக்கையில் இளையராஜாவை முன்வைத்து இந்த சர்ச்சை வேண்டுமென்றே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளது. இதற்கிடையே இளையராஜா கோவிலுக்கு வந்தபோது நடந்தது என்ன என்று அறநிலையத்துறை அறிக்கை அளித்துள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி அர்த்த மண்டபத்தில் மடாதிபதிகள், அர்ச்சகர்கள் தவிர மற்றவர்கள் உள்ளே செல்ல கோவில் வழக்கப்படி அனுமதி இல்லை என திரிதண்டி ஜீயர் தெரிவித்ததை இளையராஜா ஏற்றுக்கொண்டு அர்த்த மண்டபம் முன் நின்று தரிசனம் செய்தார் என்றும் மதுரை மண்டல அறநிலையத்துறை இணை கமிஷனர் செல்லதுரை விருதுநகர் மாவட்ட கலெக்டருக்கு அறிக்கை அளித்துள்ளார். ஆண்டாள் கோவிலில் தரிசனம் முடிந்த பிறகு திரிதண்டி நாராயண ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சடகோப ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆகியோருடன் சிரித்து பேசியபடி வந்தார் இளையராஜா. இந்த விஷயம் சர்ச்சையானது தெரிந்தவுடன் என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என இசையமைப்பாளர் இளையராஜா சமூக ஊடகம் மூலம் விளக்கம் அளித்துள்ளார். 3 ஜீயர்களை அழைத்து துணை முதல்வர் உதயநிதி பரிகார பூஜை செய்ததாக சமூக வலைதளத்தில் அவதூறான கருத்தை பதிவு செய்த ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் நரசிம்மனை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சங்கீத கலாநிதி MS Subbulakshmi விருதை பயன்படுத்த பாடகர் TM கிருஷ்ணாவுக்கு இடைக்கால தடை விதித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியில் அமைச்சர்கள் துரைமுருகன், தாமோ அன்பரசன் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். பின்னர் அமைச்சர் துரைமுருகன் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் செம்பரம்பாக்கம் ஏரியில் கழிவுநீர் கலக்கப்படுகிறது என்று சொன்னதற்கு தான் நாட்டில் உள்ள பலருக்கு கோபம் வருகிறது. பொதுவாகவே நமது சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. குப்பைகள் போன்ற எதுவாகனும் அதை ஏரியில் தான் கொட்டுகிறார்கள். ஆம்பூர், வாணியம்பாடி பகுதியில் குப்பைகளை கொட்டி கொட்டி பாலாறே மிகவும் மோசமாகிவிட்டது. ஆகையால் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வர வேண்டும், குப்பைகளை அள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் அந்த குப்பைகளை எங்கே கொட்ட வேண்டும் என்பதை மட்டும் சொல்லாமல் விட்டு விட்டார்கள். அதனால் செம்பரம்பாக்கம் போன்ற ஏரிகளில் மக்கள் குப்பைகளை கொட்டக்கூடாது. மழை இல்லை என்று யார் சொன்னது? ஆரஞ்சு போட்டாலும் சரி, ஆப்பிள் போட்டாலும் சரி, செம்பரம்பாக்கம் ஏரி தாங்கும். எந்த குறையும் நான் சொல்ல விரும்பவில்லை. குறைகள் இருந்தால் நிவர்த்தி செய்யப்படும். அதிமுக எங்களை பாராட்டியா தீர்மானம் போடுவார்கள்? அப்படி போட்டால்தான் எதிர்கட்சி. அப்படி போடவில்லை என்றால் நானே கேட்பேன் என்ன எதிர்கட்சி என்று. நீர்வளத்துறைக்கு மட்டும் 40,000த்திற்கும் மேற்பட்ட ஏரிகள் உள்ளது. ஒரு பக்கம் தூர்வாரினால் ஒரு பக்கம் நின்று விடுகிறது. எல்லாவற்றையும் தூர்வார நிதி ஆதாரம் கொடுக்கவில்லை. கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அனைத்தையும் தூர்வாருவது ஒரே நேரத்தில் முடியாத காரியம் என்று தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கான மசோதாவை மத்திய அரசு லோக்சபாவில் இன்று தாக்கல் செய்கிறது. இதையொட்டி எம்பிக்களும் கட்டாயம் அவையில் இருக்கும்படி பாஜக உத்தரவு பிறப்பித்துள்ளது. மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சனையை மனிதாபிமான முறையில் அணுக இலங்கை அதிபருடன் விவாதிக்கப்பட்ட போது ஒப்புக்கொள்ளப்பட்டது. ராமேஸ்வரம் தலைமன்னார் வரை கப்பல் போக்குவரத்து துவங்கப்படும் என india வந்துள்ள இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கே உடனான சந்திப்பிற்கு பிறகு பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டம் மீதான விவாதத்தின் போது ராஜ்யசபாவில் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இந்திராவுக்கு எதிரான வழக்கு நிலுவையில் இருந்தபோது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை அப்போதைய காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது. லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவில் எதிர்க்கட்சிகள் இல்லாமல் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது. குடும்பத்திற்காக அரசியலமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் திருத்தியது. காங்கிரஸ் குடும்பம் அரசியலமைப்பு சட்டத்தை தொடர்ந்து திருத்திக் கொண்டே இருந்தது. பெண்களுக்கு எதிரான கொள்கை கொண்டது காங்கிரஸ். பொருளாதார வளர்ச்சியை காங்கிரஸ் கொள்கை சீர்குலைத்தது. கருத்து சுதந்திரம் பற்றி இன்றும் பெருமை பேசும் ஜனநாயக நாடான india இந்தியர்களின் பேச்சு சுதந்திரத்தை முடக்கும் வகையிலும் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஓராண்டுக்குள் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை முதல் இடைக்கால அரசு கொண்டு வந்தது. ஜனநாயகம் குறித்து பெருமை கொள்கிறோம். அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ள கட்சியை சேர்ந்தவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை ஏந்தி தற்போது போராடுகின்றனர் என்று கூறினார்.
டிஜிட்டல் உலகத்தில் மாறிவரும் தேவைகளுக்கேற்ப வெளியுறவுக் கொள்கையை மாற்றியமைக்க அவசியம் உள்ளது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் நடந்த இந்திய வர்த்தக சபையின் நூற்றாண்டு விழா தொடக்க விழாவில் பங்கேற்று பேசிய இன்போசிஸ் இணை நிறுவனர் நாராயணமூர்த்தி, உலகில் தலை சிறந்த நிறுவனங்களுடன் எங்களை ஒப்பிட்டு பார்ப்போம், நாங்கள் சிறந்து விளங்குவோம் என்று கூறுவேன். இப்படி ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியர்கள் இன்னும் அதிகம் உழைக்க வேண்டியது உள்ளது என்று கூறுவேன். நமது எண்ணங்களை உயர்வாக வைக்க வேண்டும். ஏனெனில் நாட்டில் 80 கோடி இந்தியர்கள் இலவசமாக ரேஷன் பொருட்களை பெற்று வருகின்றனர். அப்படியானால் 80 கோடி பேர் இன்னும் வறுமையில் இருக்கின்றனர். நாம் கடினமாக உழைக்கவில்லை எனில் யார் உழைப்பார்கள்? வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதே வறுமைக்கு எதிரான ஒரே தீர்வாகும். தொழில் முனைவில் அரசின் பங்களிப்பு நிச்சயம் கிடையாது. ஆனால் தொழில் முனைவோர்கள் வேலை வாய்ப்புகளையும் முதலீட்டாளர்களுக்கு செல்வத்தையும் உருவாக்கி வரி கட்டுவதன் மூலம் தேசத்தை கட்டமைக்க முடியும் என்பதை உணர்ந்துள்ளேன். உலக நாடுகள் இந்தியாவின் செயல்பாடுகளுக்கு மதிப்பு கொடுக்கின்றன. நமது செயல்பாடுகள் நல்ல அங்கீகாரத்தை கொடுக்கும். அந்த அங்கீகாரத்திற்கு மரியாதை கிடைக்கும். அந்த மரியாதை அதிகாரத்தை கொடுக்கும். எனவே நமது முன்னோர்களின் கனவுகளை நிறைவேற்றும் பொறுப்பு இளைஞர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். சீன தொழிலாளர்களால் நம்மை விட 3.5 மடங்கு பொருட்களை தயாரிக்க முடியும். முட்டாள்தனமான கருத்துக்களை எழுதிவிட்டு ஏழைகளாகவும் உலகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் நாம் வாழ்வது எளிது. ஆனால் உங்கள் அனைவருக்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்து வாழ வேண்டும் என்று நாராயணமூர்த்தி கூறினார். தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர் தற்போது கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் தனியார் நிறுவனத்திற்கு அவர் தந்த பேட்டியில், என் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏற்றங்களுக்கும் சரிவுகளுக்கும் சோனியா குடும்பமே காரணம் என கூறியுள்ளார்.